வணக்கம் நட்பூக்களே, Nila Krishi Tamil novels சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். கதையை பற்றின உங்களுடைய கருத்துக்களை கண்டிப்பாக கொடுங்க. அண்ட் கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா please like, share and subscribe.
ஜென்ம பந்தமடி இது. அத்தியாயம் 25. அடுத்த நாள் காலை சிம்மவிஷ்ணு சென்று நின்றது ஆதிரனின் முன்தான். அவன் முகத்திலிருந்தே ஏதோ நடந்திருக்கிறது என்பதை புரிந்து கொண்ட ஆதிரன் கேட்ட முதல் கேள்வியே, விஷ்ணு, are you okay என்பதுதான். இல்லடா, I am not okay. அவனிடமிருந்து பதில் பட்டென்று வந்தது. ஒரு நொடி அவனையே பார்த்தவன் பிறகு என்ன நினைத்தானோ தனது உதவியாளனை அழைத்து சிறிது நேரத்திற்கு யாரும் தொந்தரவு செய்ய வேண்டாம் என்று கூறி அனுப்பினான். சொல்லு, என்னாச்சு? தன் முன்னால் நாற்காலியில் அமர்ந்திருந்தவனிடம் வினவினான் ஆதிரன். அவ என்னை நம்பலடா. அந்த ரிப்போர்ட்டை நான் தான் பணம் கொடுத்து எனக்கு சாதகமாக எழுத சொல்லியிருப்பேன்னு சொல்றா. ஒரு பெருமூச்சுடன் ஆரம்பித்தவன் அனைத்தையும் கூறி முடித்தான். அவனுக்கும் அவனது மனபாரத்தை எங்காவது இறக்கி வைக்க வேண்டும் என்பது போல் இருக்க ஆதிரனிடம் மனம் விட்டு பேசினான். அனைத்தையும் கேட்ட ஆதிரன், இவ வாழ்க்கையை இவளே சிக்கலாக்கிக்கிறா மனதுக்குள் முணுமுணுத்து கொண்டான். விடு விஷ்ணு, அதுதான் அவள் உன்னை கடைசியா புரிஞ்சுக்கிட்டாளே. அதுக்காக நடந்தது இல்லைன்னு ஆகிடுமா? என்னை நம்பாததை கூட நான் மன்னிச்சிடுவேன். ஆனால் எங்க குழந்தையை பணயம் வச்சு செய்யாத தப்புக்கு என்னை மிரட்டுறா ராட்சசி. இதை நான் மன்னிக்க போறதா இல்லை. விஷ்ணு, நான் ஒன்று சொல்லட்டுமா? என்ன? ஆயிரம் இருந்தாலும் அந்த குழந்தைக்கு அவள் அம்மா. அம்மாங்கிற உறவு எப்படிப்பட்டதுன்னு நான் உனக்கு சொல்ல வேண்டியதில்லை. அதையும் மீறி அவள் இப்படி ஒரு காரியம் செய்ய துணிந்திருக்கிறாள்னா அதுக்கு பின்னாடி இருக்கிற காரணத்தை நீ யோசிக்கணும். ஆழ்ந்த குரலில் கூறினான் ஆதிரன். என்ன மண்ணாங்கட்டி காரணம்? எல்லாம் அவளுடைய கிராமத்துக்காகத்தான். இல்லை, நான் தெரியாமல் தான் கேட்கிறேன். ஆத்துல போட்டாலும் அளந்து போடணுங்கிற பழமொழி உன் அத்தை மகளுக்கு தெரியாதா? கிராம மக்களுக்காக போராட வேண்டியதுதான். அதுக்காக குடும்பத்தை பணயமா வச்சா போராடுவாங்க? ரிடிகுலஸ். அவனது வார்த்தைகளில் அவ்வளவு கோபம், அவ்வளவு ஆதங்கம். அமைதியாக சிம்ம விஷ்ணுவையே பார்த்து கொண்டிருந்த ஆதிரனின் முகத்தில் மென் புன்னகை வந்தமர்ந்தது. அதை கண்டவனுக்கு மேலும் எரிச்சல் வர, டேய், நான் இங்க புலம்பிட்டு இருக்கிறேன், நீ என்னடானா சிரிக்கிற என்று பல்லை கடித்தான். ஆதிரனின் புன்னகை மேலும் விரிந்தது. விஷ்ணு, அவளுடைய கிராமத்துக்காக இதையெல்லாம் செய்யறான்னு நினைச்சுக்கிட்டு இருக்கியா? இல்லடா, அவ போராடுறது உனக்காக. எங்கே நம்ம கணவன் தவறான பாதையில போயிடுவானோ, அத்தனை பேரோட வாழ்க்கை சீர்குலைய நம்ம கணவன் காரணமா இருந்துடுவானோங்கிற பயத்துல தான் இதையெல்லாம் செய்துக்கிட்டு இருக்கிறான். ஆதிரன் கூற அவன் நிமிர்ந்து யோசனையுடன் அவன் முகம் நோக்கினான். எஸ், அவ மனசுல தோன்றின பயத்துக்கான காரணம் நீதான். கிராம மக்களுடைய ஆரோக்கியம் அவளுக்கு முக்கியம்தான். அதுக்காக அவ நிச்சயமா போராடுவா. நான் இல்லைன்னு சொல்லலை. ஆனால் நேற்று அவ நடந்துக்கிட்டதுக்கு காரணம் எப்படியாவது உன்னை இந்த விஷயத்திலிருந்து தடுத்து நிறுத்திடணுங்கிற எண்ணத்துல தான். ஏன்னா உன் மூலமா ஒரு கெட்டது நடக்கிறதே அவ விரும்பல. I am 100% sure.
ஆதிரன் கூறிய இந்த கோணம் அவனை சிந்திக்க வைத்தது. நேற்று மனைவியின் கண்களில் தெரிந்த பரிதவிப்பும் பதட்டமும் இப்பொழுது அவனுக்கு புரிந்தது. இப்படியும் இருக்குமோ? அவன் மனம் அவள் நிலையிலிருந்து எண்ண ஆரம்பித்தது. உன்கிட்ட வந்து சொன்னேன் பாரு, நீ உன் அத்தை மகளுக்குத்தானே சப்போர்ட் பண்ணுவ. கோபம் போல் கூறினாலும் சிம்மவிஷ்ணுவின் குரலில் கோபம் இல்லை. நேற்றிலிருந்து இருந்த மன இறுக்கம் அகன்றவனாய் அவன் முகம் தெளிவடைந்தது. இருந்தாலும் குழந்தையை வைத்து அவள் பேசிய விதம் அவன் மனதை உறுத்தி கொண்டேதான் இருந்தது. தீரா, நாம ஏன் அந்த காட்டுக்குள்ள போய் பார்க்க கூடாது? திடீரென்று விஷ்ணு வினவ ஆதிரன் கேள்வியுடன் அவனை நோக்கினான். ஆற்று நீர்ல கலக்கிற கழிவுக்கும் எங்க ஃபேக்டரிக்கும் நிச்சயமா சம்பந்தம் இல்லை. I am damn sure. என்னுடைய கணிப்புப்படி இந்த கேள்விக்கான விடை அந்த காட்டுக்குள்ள கிடைக்குமோன்னு எனக்கு தோணிட்டே இருக்குது. நாம அங்கே போய் பார்ப்போமா? ஆதிரனுக்கும் அன்று யாழினி கூறியது நினைவிற்கு வர, எனக்கும் அப்படித்தான் தோணுதுடா என்றவன் அன்று யாழினி தன்னிடம் கூறியதை அவனிடம் கூறினான். இதையேன் அவ என்கிட்ட சொல்லல? உன்கிட்ட சொல்கிற அளவுக்கு பெரிய விஷயமா இதை நினைச்சிருக்க மாட்டா. பட் நாம் இதை சீரியஸான விஷயமா எடுத்துக்கணுமோன்னு எனக்கு தோணுது. எஸ், you are right. நாம் காட்டுக்குள்ளே போய் பார்க்கிறோம். நான் முடிவே பண்ணிட்டேன். சிம்மவிஷ்ணுவின் குரல் உறுதியுடன் வந்தது. எல்லாம் சரிதான். ஆனால் காட்டுக்குள்ளே போகிறது ஒன்றும் அவ்வளவு ஈஸியான விஷயம் இல்லை. அதுவும் பூந்தளிர் கிராமம் இருக்கிறது மேற்கு தொடர்ச்சி மலை சரிவுகளில். எல்லாமே அடர்ந்த காடுகள். உள்ளே போய் வழி தெரியலைன்னா அவ்வளவுதான். யா, ஆனால் நமக்கு அதை பற்றின கவலை வேண்டாம். எங்கள் மாமனார்கிட்ட பேசுகிறேன். காட்டுக்கு பழக்கமான ஆளை கூட்டிட்டு நாம் உள்ளே போவோம். என் ஃப்ரெண்ட் அர்ஜுனையும் வர சொல்கிறேன். அவன் நிறைய ட்ரெக்கிங் போயிருக்கான். அவன் வர்றதும் நமக்கு ஹெல்ப்ஃபுல்லாக தான் இருக்கும். மளமளவென்று திட்டம் தீட்டினான். இவ்வளவு கஷ்டப்பட்டு அந்த காட்டுக்குள்ளே போகணுமா என்ன? அதுதான் இதை பற்றி விசாரிக்க சொல்லி வன இலாகாக்கு ஆர்டர் போட்டுட்டாங்களே. ஒருவேளை உன் மனைவியுடைய நம்பிக்கைக்காக இதை செய்ய நினைக்கிறாயோ? கடைசி வரியை கூறும்போது குறும்புடன் கண் சிமிட்டினான் ஆதிரன். அப்படியெல்லாம் இல்லடா. என் மேலேயும் என் காதல் மேலேயும் இல்லாத நம்பிக்கை நான் இப்படியொரு செயலை செய்யறதுனால வரும்னா அப்படிப்பட்ட நம்பிக்கையே எனக்கு வேண்டாம். மோரோவர், நான் இவ்வளவு ரிஸ்க் எடுக்கிறது பூந்தளிர் கிராம மக்களுக்காக. சிம்மவிஷ்ணு கூற ஆதிரனின் புருவங்கள் ஆச்சரியமாய் ஏறி இறங்கின. எஸ், நேற்று அந்த தண்ணியை நான் குடிக்கிறேன், அதை குடிச்சுதான் உங்கள் குழந்தை வளரும்னு அவ சொன்னப்போ எனக்கு எவ்வளவு கோபம் வந்துச்சு தெரியுமா? குழந்தையோட ஆரோக்கியம் பாதிக்கப்படும் அப்படிங்கிற விஷயம் என் மனசுல நடுக்கத்தை ஏற்படுத்துச்சு. அப்பத்தான் ஒரு விஷயம் மண்டையில ஓங்கி அடிச்ச மாதிரி உரைச்சது. உன் குழந்தைனா பெருசு, ஊரான் வீட்டு குழந்தைனா இலக்காரமா அப்படின்னு என் மனசாட்சி கேள்வி கேட்டுச்சு. அந்த கிராமம் மட்டும் இல்லை, அதை சுற்றி இருக்கிற கிராம மக்களும் அந்த தண்ணியைத்தான் யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. எத்தனை குழந்தைகள், எத்தனை ப்ரெக்னென்ட் லேடிஸ் அதை குடிப்பாங்க. அப்பத்தான் ஒரு முடிவெடுத்தேன், இதை எப்படியாவது சரி பண்ணணும்னு. I know, எனக்கும் இதுக்கும் சம்பந்தம் இல்லைதான். ஆனால் எப்படியோ போன்னு விட என்னால் முடியலை.
சிம்மவிஷ்ணுவின் இந்த கோணம் ஆதீரனின் மனதில் நெகிழ்ச்சியை ஏற்படுத்தியது. என்னதான் இருந்தாலும் அவன் உடம்பில் ஓடுவது அரச குல ரத்தம்தானே. மக்களுக்காக வருத்தப்படாமல் அவனால் மட்டும் எப்படி இருக்க முடியுமாம்? நினைத்து கொண்ட ஆதீரன் தனக்குள் புன்னகைத்து கொண்டான். இருவரும் அன்றே பூந்தளிர் கிராமத்திற்கு சென்று வேதாச்சலத்திடம் பேசினர். அர்ஜுனிடமும் விபரம் தெரிவிக்கப்பட அவனும் வந்து இவர்களுடன் இணைந்து கொண்டான். காட்டுக்குள்ள நாங்க போறதை நிறுத்தி பல வருஷம் ஆச்சு மாப்பிள்ளை. அங்கு ஏதோ அமானுஷ்யம் நடக்கிறதா சொல்லி நாங்க யாருமே உள்ளே போறதில்ல. அவர் மறுக்க, கமான் மாமா, நீங்க இன்னும் எந்த காலத்துல இருக்கிறீங்க? காத்து கருப்பு வெள்ளைன்ட்டு அப்படி ஒரு வதந்தி கிளப்பி விடுறாங்கன்னா உள்ள ஏதோ பெரிய விஷயம் ஒளிஞ்சிருக்குன்னு அர்த்தம். காட்டை பத்தி நல்லா தெரிஞ்ச ஆளை எங்க கூட அனுப்பி வைங்க, மற்றதெல்லாம் நாங்க பார்த்துக்கிறோம். கொஞ்சம் யோசிங்க மாமா, இது மக்களோட உயிர் சம்பந்தப்பட்ட விஷயம். அவன் எடுத்து கூற அவர் சம்மதித்தார். இந்த அமானுஷ்யம் மேலே எனக்கும் பெருசா நம்பிக்கை இல்லை மாப்பிள்ளை. ஆனால் பெரியவங்க சொல்றாங்களேன்னு அவங்க வார்த்தைக்கு ஒரு மரியாதை கொடுக்கறது தான். நீங்க சொல்ற விஷயமும் யோசிக்க கூடியது தான். எங்க கிராமத்துல மருதுன்னு ஒருத்தன் இருக்கான். காட்டை பத்தின அத்தனை விஷயமும் அத்துப்படி. அவனை உங்களுக்கு அறிமுகப்படுத்தி வைக்கிறேன். அப்பொழுதே மருதுவை அழைத்து மூவரையும் அறிமுகப்படுத்தி வைத்தார். மருது, இவருதான் நம்ம மாப்பிள்ளை, உனக்கு தெரியுமில்ல? தெரியும்யா. நல்லது. இவரும் இவரோட நண்பர்களும் காட்டுக்கு உள்ளே போய் பார்க்க விரும்புகிறாங்க. உனக்கு தான் நம்ம காட்டை பற்றின அரிச்சுவடி தெரியுமே, இவங்களை கூட்டிட்டு போயிட்டு வந்துடுறியா? ஆகட்டும்யா. பணிவுடன் மருது கும்பிடு போட மூவரும் அன்றே மருதுவின் துணையுடன் காட்டுக்குள் செல்ல ஆயத்தமாயினர். இன்னைக்கு வேண்டாம் சின்னையா, மதியத்துக்கு மேலே ஆகிடுச்சு. உள்ளே போக போக வெளிச்சம் குறைவாகத்தான் இருக்கும். நாளைக்கு காலையில நேரமே கிளம்பிடலாம். மருது கூற அனைவருக்கும் அதுவே சரியெனப்பட சரியென்று விட்டனர். அடுத்த நாள் காலை காட்டை நோக்கி அவர்களது பயணம் ஆரம்பமாகியது. மூவரும் jeans pant, T shirt, shoe சகிதம் காட்டுக்குள் நடப்பதற்கு ஏதுவாக கிளம்பி வந்திருந்தனர். மருது முன்னால் நடக்க மூவரும் பின்னால் நடந்து கொண்டிருந்தனர். ஆற்றோரமாக சென்று கொண்டிருந்தவர்களை முல்லை கவனித்து விட்டாள். எங்கே போறாங்க? மனதிற்குள் எண்ணியவள் மருதண்ணா மருதண்ணா என்று கத்தியபடியே அவர்களை நோக்கி ஓடி வந்தாள். ஏ புள்ள, எதுக்கு இப்படி ஓடியாடுற? நடையை நிறுத்தி திரும்பி பார்த்தான் மருது. வேகமாக ஓடி வந்ததால் மூச்சு வாங்க நின்றவளை ஏற இறங்க பார்த்தான் அர்ஜுன். பரவாயில்லை, அழகாத்தான் இருக்கிறா, அவன் மனம் எண்ணிக்கொண்டது. எல்லோரும் எங்க போறீங்க? ஒருவாறாக மூச்சு வாங்கி முடித்து அவள் வினவ, போகும்போதே எங்க போறீங்கன்னு கேட்கிற, காரியம் விளங்குன மாதிரிதான். மருது தலையில் அடித்து கொண்டான். சாரி சாரி. நாக்கை துருத்தி பற்களுக்கு இடையில் கடித்தவாறு தன் தவறை உணர்ந்தவளாய் அவள் மன்னிப்பு கேட்ட விதம் அர்ஜுனை கவர்ந்துதான் போனது. எவ்வளோ நாள் இந்த கிராமத்தில் தான் இருந்தோம், இவளை கவனிக்காம போயிட்டோமே. அவன் விழிகள் ஆர்வத்துடன் அவள் மேல் படிந்தது. முல்லை, ஒரு விஷயமா காட்டுக்குள்ளே போறோம், நீ வீட்டுக்கு போமா. தன் மனைவியின் தோழி என்ற முறையில் சிம்மவிஷ்ணுவுக்கும் அவள் பழக்கம்தான். எனவே தன்மையுடன் பதிலளித்தான்.
என்னது, காட்டுக்குள்ளே போறீங்களா? அண்ணா அண்ணா, நானும் கூட வரட்டுமா ப்ளீஸ்? நான் இங்கேதான் பிறந்து வளர்ந்தேன்னு பேரு, ஆனால் காட்டுக்குள்ளே நானும் போனதில்லை. ப்ளீஸ் நானும் வர்றேன். சிம்மவிஷ்ணுவிடம் அவள் கெஞ்ச ஆரம்பிக்க, வேண்டாம் என்று மறுக்க வாயெடுத்தவனை முந்திக்கொண்டு ஓ எஸ், தாராளமாக வாங்க என்று அனுமதி வழங்கி வைத்தான் அர்ஜுன். சிம்மவிஷ்ணு திரும்பி அர்ஜுனை முறைத்தான். இப்போ முல்லை எதுக்குடா, அவள் வேண்டாம். அவன் மறுக்க, டேய் ப்ளீஸ்டா மச்சான், எனக்காக, தாழ்ந்த குரலில் நண்பனிடம் கெஞ்சினான் அர்ஜுன். உன் மொழியை பார்த்தா எனக்கு சரியா படலையே, தாடையை தேய்த்தபடி நண்பனை ஒரு மார்க்கமாக பார்த்து வைத்தான் சிம்மவிஷ்ணு. அண்ணா ப்ளீஸ். அதற்குள் முல்லை மீண்டும் கெஞ்ச, அவன்கிட்ட ஏன் கெஞ்சிட்டு இருக்கிற, அவன் ஓகே சொல்லிட்டான், நீ வா, மீண்டும் முந்திக் கொண்டான் அர்ஜுன். நண்பனை பார்த்து முறைத்தவன் அவளது முகத்தில் தெரிந்த ஆர்வத்தில் சரி வாமா என்று சம்மதம் அளித்து விட்டான். 5 பேரும் காட்டை நோக்கி நடக்க ஆரம்பித்தனர். உள்ளே செல்ல செல்ல வழி குறுகி ஒற்றையடி பாதையாய் தடம் செல்ல ஆரம்பித்தது. இருபுறமும் இருந்த வானுயர்ந்த அடர்ந்த மரங்கள் அந்தளவிற்கு பாதையை நெருக்கி தடத்தை குறுக்கியிருந்தன. மருது முன்னால் நடக்க அவனுக்கு பின்னால் ஆதிரன், அடுத்து சிம்மவிஷ்ணு, கடைசியாக முல்லையும் அவளுக்கு பின்னால் அர்ஜுனும் நடந்து வந்தனர். சுற்றி சுற்றி வேடிக்கை பார்த்து கொண்டு வந்த முல்லையை கண்ணிமைக்காமல் வேடிக்கை பார்த்து கொண்டிருந்தான் அர்ஜுன். மஞ்சள் வண்ண பாவாடை, மெரூன் நிறத்தில் தாவணி அணிந்திருந்தவளின் பின்னல் அவள் நடைக்கு ஏற்ப தாளம் போட்டவாறு அங்கும் இங்கும் அசைய, இடையை தாண்டி நீண்டிருந்த அந்த கூந்தலின் மேல் அவன் பார்வை படிந்தது. ஏனோ அதை இழுத்து பார்க்க வேண்டும் போல் அவனுக்கு தோன்ற நினைத்ததை நடத்தியும் விட்டான். ஆம், அவள் பின்னலை பிடித்து இழுத்திருந்தான். ஆ! அவன் இழுத்ததில் சற்று தடுமாறியவள் தலையை பிடித்து கொண்டு அவனை திரும்பி பார்த்து முறைக்க, சாரி, அது தெரியாம, அசடு வழிந்தான் அவன். தெரியாம பின்னலையெல்லாம் இழுப்பாங்களா? முறைத்தவாறேதான் கேள்வி எழுப்பினாள். அது ஒரிஜினலா இல்லையான்னு தெரிஞ்சுக்கலாம்ங்கிற ஆர்வத்தில் இழுத்துட்டேன். எங்ககிட்ட எல்லாமே ஒரிஜினல் தான், எதுவுமே டூப்ளிகேட் இல்லையாக்கும், உதட்டை சுளித்தபடி கூறியவள் முன்னால் கிடந்த பின்னலை தூக்கி பின்னால் போட்டாள். அது அவன் முகத்திலும் பட்டு விலகியது. அதுதான் பார்த்தாலே தெரியுதே, ஒரு மார்க்கமாக கூறியவனின் மனதில் என்ன நினைத்தானோ அவனுக்கே வெளிச்சம். இருவரும் தாழ்ந்த குரலில் பேசிக்கொண்டிருந்ததால் முன்னால் சென்றவர்களுக்கு என்ன பேசுகிறார்கள் என்றெல்லாம் காதில் விழவில்லை. அவனை ஏற இறங்க பார்த்தவள் முன்னால் திரும்பி நடக்க ஆரம்பித்தாள். ஏங்க மருது, இந்த காட்டுக்குள்ளே ஏதோ அமானுஷ்யம் நடக்கிறதுனால யாரும் உள்ளே வர்றதில்லைன்னு சொல்கிறாங்களே, உங்களுக்கு அப்படி எந்த பயமும் இல்லையா? சிம்மவிஷ்ணு கேள்வி எழுப்பினான். அப்படி ஒரு கதை உலாவறது உண்மைதான் சின்னையா. நாங்கள் யாருமே இந்த பக்கம் வர்றதில்ல. ஆனால் நான் சின்ன வயசில் அடிக்கடி இந்த காட்டுக்குள்ளே தான் சுற்றிட்டு இருப்பேன். இந்த காட்டு வழி அத்தனையும் எனக்கு கத்துப்படி. பேய் பிசாசுன்னு கதை வர ஆரம்பித்தது கடந்த 6-7 வருஷமாத்தான். இன்னும் ஒரு சிலர் நேரில் பார்த்ததாகவும் சொல்கிறாங்க. எது உண்மைன்னு தெரியல. நானும் அன்னையிலிருந்து உள்ளே வர்றதை நிறுத்திட்டேன். இன்ட்ரெஸ்டிங். நீங்கள் எதுக்கு இந்த காட்டை சுற்றி பார்க்கணும்னு ஆசைப்படுறீங்க? மறுபடியும் ஏதாவது தொழிற்சாலை கட்ட போறீங்களா?
அது சரி, ஒரு ஃபேக்டரியை மலை மேலே கட்டிட்டு நான் படுற பாடு எனக்குத்தான் தெரியும். இதில் இன்னொன்று வேறையா? அந்த ஐடியாலாம் இல்லை மருது. உள்ள வேற ஏதோ ஒரு விஷயம் சட்டத்துக்கு புறம்பா நடக்குதோன்னு எங்களுக்கு ஒரு சின்ன சந்தேகம். அதுதான் சுற்றி பார்க்க வந்திருக்கிறோம். சட்டத்துக்கு புறம்பானா இந்த சந்தன மரம் செம்மரம் கடத்துகிற மாதிரியா? அப்படியும் இருக்கலாம். என்னை பொறுத்த வரைக்கும் இந்த அமானுஷ்யம் எல்லாம் கட்டுக்கதை. ஒரு இடத்துக்கு போக வேண்டாம்னு அந்த கதையை கிளப்பி விடுறாங்கன்னா கண்டிப்பாக அந்த இடத்துல சம்திங் என்னமோ நடக்குதுன்னு அர்த்தம். போய் பார்ப்போம். நீங்கள் படித்தவங்க என்னென்னமோ சொல்கிறீங்க. மருது அமைதியாய் நடக்க ஆரம்பித்தான்.